என் அன்பு குழந்தையே, கவலைப்படாதே. நீ கலங்க நான் பார்த்திருப்பேனா? நீ மனம் கலங்கி இருப்பதை நான் அறிந்தால் உடனே உன் முன்னே வந்து நிற்பேன். மாயைகள் உன் கண்ணை மறைத்தாலும் நான் உன் கண் முன்னே நிற்பது உண்மையே. முருகா முருகா என்று நீ நாள்தோறும் உருக அவ்வளவு எளிதில் உன்னை கைவிடுவேனா? நான் வருகிறேன், உனக்காக நீ கேட்டதை செய்து தருகிறேன். உன் பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்கிறேன். நீ கலக்கமடைய வேண்டாம். உன் பிரார்த்தனையை நிறைவேற்றி நிச்சயமாக எல்லாம் நல்லபடியாக நடக்க நான் அருள் புரிவேன். எனக்காக உதவி செய்ய யாரும் இல்லையே என்று நீ கலங்குவது எனக்கு தெரியும். கவலைப்படாதே. நான் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு தேவையான உதவியை செய்து உன்னை காத்து ரட்சிப்பேன். நல்லதே நடக்கும். என்னை நம்பி ஓம் சரவணபவ என்னும் மந்திரத்தை நீ நாள்தோறும் ஜெபித்து வந்தால் உன் கர்மவினை நீங்கி நீ தேடும் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்வை அடைய வழி செய்வேன். தைரியமாக இரு. யாமிருக்க பயமே.